بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
பொதுவா இஸ்லாமிய கான்செப்ட்ல பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். பேலன்ஸ்னா சமநிலை. எல்லா காரியங்களையும் ஈக்குவலா, எதையும் ஒரு பக்கம் சாஞ்சு இன்னொரு பக்கம் அப்படி இருந்துடக்கூடாது. எதை செய்யறதா இருந்தாலும் ஈக்குவலா செய். ஒரே அடியா இப்ப தொழுகைன்னு எடுத்துக்கங்களேன், ஒரே அடியா தொழுகை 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 தொழுகைன்னு ஒருத்தர் தொழுகையில மூழ்கிடலாமா? இஸ்லாத்துல அப்படி அனுமதி இருக்கா? காலையிலிருந்து சாயங்காலம் ஃபுல்லா தொழுகை தான் இனிமே. அப்ப தொழுகை இவ்வளவு பெரிய மேட்ரா, அவ்வளவு விஷயம் இருக்கா? அப்ப இனிமே அவ்வளவுதான், சுபுக்கு வந்தா லுகர் வரைக்கும் தொழுகை தான், லுகருக்கு வந்தா அசர் வரைக்கும் தொழுகை தான் அப்படின்னு யாராவது தொழ முடியுமா? இஸ்லாத்துல இப்படி தொழ முடியாது. நோன்பு வைக்கணும். நோன்பு எவ்வளவு சிறந்தது. நோன்பை பத்தி இப்ப நோன்பு காலத்துல நிறைய பயானம் கேட்டிருப்போம். அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது கேடயம், பாவங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும். நோன்பாளிகளுக்கு மறுமையில சொர்க்கத்துல என்ன கிடைக்குது? ரையான். எவ்வளவு டக்குன்னு வருது பாருங்க. ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க எல்லாம், நோம்பாளிகள் எல்லாம் உங்களுக்கு மட்டுமே தனி ஒரு கேட்டை போட்டு நோம்பாளிகள் மட்டும் உள்ளவா. உனக்கு இருக்கிற சிறப்பு தகுதி நோன்பு வைக்காதுன்னு கிடையாது. நீ விலகு விலகு, ரெட் கார்பெட் போட்டு. இப்ப அந்த ரெட் கார்பெட்டே மதிப்பில்லாம போயிடுச்சு. வேற என்ன கார்பெட்டுன்னு சொல்ல தெரியல. முந்தியெல்லாம் ரெட் கார்பெட் என்பது பெரிய பெரிய ஆட்களுக்கு, விஐபிகளுக்கு, அவங்களுக்கு மட்டும்தான். இப்ப சாதாரண கூட்டம் எல்லாம் எங்க பார்த்தாலும் ரெட் கார்பெட் தான். கால் உடைக்கிறதுக்கு ரெட் கார்பெட் தான். இப்போ பாருங்க, பல இடங்கள்ல சிவப்பு கம்பளத்தை தான் சும்மா கால் துடைக்கிறதெல்லாம் போடுற அளவுக்கு அது இதா போயிடுச்சு. ஆனா மறுமையில அல்ல, அது தனி, அது அந்த தகுதியை பரிசை வேற யாரும் பெற முடியாது. அந்த வாசல் வழியா அவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்ற அளவுக்கு நோம்புக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதாக நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. ஓகே, அதுக்காக வேண்டி இவ்வளவு சிறப்பான நோன்பா, என்னுடைய ஒழுக்கத்தை மேம்படுத்துகிற நோன்பா, நாளை மறுமையிலே பரிசை பெற்று தருகிற நோன்பா, என்னை இரையச்சமுடையவனாக மாற்றுகிற நோன்பா, அப்படியானால் இனிமேல் இந்த நன்மையை பெறுவதற்காக நான் காலம் முழுவதும் நோன்பு இருப்பேன் என்று ஒருவர் நோன்பு இருக்க முடியுமா?
ரசூலுல்லாஹ் காலத்துல ஒருத்தர் இருந்தார் இது மாதிரி. ரசூலுல்லாஹ் நேரா ஒரு வீடு தேடி போயிட்டாங்க. கேள்விப்பட்டாங்க ரசூலுல்லாஹ் டெய்லி நோன்பு தான், பகல்ல நைட்டு பூரா தொழுகை தான். நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ்ன்னு நினைக்கிறேன் அவங்க அந்த சஹாபி பேரு. போய் ரசூலுல்லாஹ் ஒண்ணு ஒண்ணா கேட்கிறாங்க, என்ன கேள்விப்பட்டதுல உண்மையா டெய்லி நோன்பு வைக்கிறீங்களா? அம்மா டெய்லி நோன்பு தான். ரசூலுல்லாவே நோன்பு வைன்னு சொல்ற ஆள் வந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி சொல்லும்போது எப்படி இருக்கும், கெத்தா இருக்கும்ல, நீங்க சொன்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்ல, டெய்லி நோன்பு தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா. டெய்லி நம்ம யாரும் வைக்க டெய்லி நோன்பு நன்மைதான், நன்மைதான்ப்பா. டெய்லி நோம்பெல்லாம் அந்த மார்க்கத்தை நான் கொண்டு வரல, நான் யூத மார்க்கத்தையோ கிறிஸ்தவ மார்க்கத்தையோ கொண்டு வரல, ஹனீஃப முஸ்லீமாவை கொண்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் எல்லாம் பேலன்ஸா இருக்கணும். ஒரே நோம்பு நோம்பு நோம்புன்னா நோஞ்சா போயிருவிய கடைசியில. உடம்ப பார்க்க வேண்டாமா? அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டாமா? இல்ல என் உடம்புல தெம்பு இருக்குதே, இப்ப தெம்பு இருக்குன்னு செய்வ, கடைசியில கொஞ்ச காலத்துக்கு பிறகு தெம்பு மொத்தமா போயிருவேன். அப்ப நான் ஒரு அப்ப என்னதான் பண்றது? பர சொல்ல கடைசி அவரு சொல்றார், நான் 30 நாள் இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், ஒரு 25 நாள், ஒரு 20 நாள். நான் சொல்றாங்க, அதிகபட்சமா நோன்பு வைக்கிறதா இருந்தா மாசத்துல 15 நாள் வச்சுக்க, பாதி நாள் வச்சுக்க. தாவூது நபியினுடைய நோன்பு உதாரணம் காட்டுறாங்க. தாவூது அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைப்பாங்க. அவங்க எப்படி வைப்பாங்கன்னா, ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் நோன்பு விட்டுருவாங்க. உனக்கு நீ ரொம்ப நோன்பு வைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருந்துச்சுன்னா அதிகபட்சமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சுக்க, பாதி நாள் நோன்பு வச்சுக்க, அதை தாண்டி ரைட்லாம் கிடையாது, கூடாதுன்னு ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும், தொழுகை எடுத்தாலும் முழுசா தொழுகை கிடையாது, நோன்பு எடுத்தாலும் முழுசா நோன்பு கிடையாது, தர்மத்தை எடுத்தாலும் முழுசா தர்மம் கிடையாது, எல்லாத்தையும் கொடுத்துரு. ரசூலா கொடுத்தாங்க. ஆனா சமுதாயம் கொடுக்கற ஒத்துக்கவே இல்லை. உனக்கு என்ன பண்ணுவ, உன் பிள்ளைக்கு என்ன பண்ணுவ? ஒருத்தன் சொன்னார், என் சொத்தை பூரா எழுதி வைக்கிறேன் மூத்தா போற நேரத்துல பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுமோ அப்படின்னா கொஞ்சம் பிள்ளைங்க கொடுத்துக்குவோம், பத்தாதுப்பா. ஒரு கால்வாசி பத்தாது, ஒரு அரைவாசி பத்தாது, ஒரு முக்காவாசி. சரி, ஒரு முக்காவாசியான பிள்ளை கொடுத்துரு, ஒரு கால்வாசி வேணா. மூன்றில் ஒரு பகுதிங்கிறாங்க சொல்ல. மூணுல ஒரு பகுதியை மத்தவங்களுக்கு கொடுத்துக்க, மத்தது பூரா பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும். அவன் தர்மத்துல எக்ஸீம் கிடையாது, எதுலையுமே எக்ஸீம் கிடையாது. ஒரு சஹாபி வர்றார், அவரு சொல்றாரு, இந்த அந்த பாலியல் உணர்ச்சிகள்லாம் வாழ்க்கையில பல சிக்கலை கொண்டு வருது, அதுதான் கல்யாணம் பண்ண வைக்குது. கல்யாணம் பண்ணா பொஞ்சாதிக்கு சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு புள்ள பிறந்தது, புள்ளைய பராமரிக்க வேண்டியது இருக்குது. அப்ப வாழ்க்கை வாழ்க்கை உலகம் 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 ஓட வைக்கிறதுடைய பின்னணியில எது இருக்குன்னு கேட்டா எல்லாம் இந்த பாலியல் இன்ப நுகர்ச்சி மட்டும்தான் இருக்குது. அதனால நம்ம அந்த மேட்டரை இல்லாம ஆக்கிடுவோம், காயடிச்சிருவோம், பிரச்சனையே இல்லைல்ல. எனக்கு நகை வாங்கித்தான்னு கேட்கறதுக்கு ஒருத்தி இருக்க மாட்டா, சேலை வாங்கித்தான்னு கேட்கறதுக்கு ஒருத்தி இருக்க மாட்டா, எத்தனை சாக்லேட் வாங்கித்தான்னு கேட்கறதுக்கு ஒரு பையன் இருக்க மாட்டான், புள்ள இருக்க மாட்டான், ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. அந்த நேரத்தை பூரா அல்லாவிடத்துல செலவழிச்சலாம் பாத்துங்க, ஒரே தொழுகை நோன்பு திக்ரு தஸ்பீ அப்படின்னு அப்படியே உட்கார்ந்துடலாம்ல அப்படின்னு.
அனுமதி கொடுத்தாங்களா சொல்ல? அப்படியா அல்லாஹ்வின் பக்கம் போறியா போறோம்னு அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது பாருங்க. எல்லாத்தையும் கரெக்டா வச்சுக்க. கண்ணுக்கு செய்யற கடமையை செய், உடம்புக்கு செய்யற கடமையை செய், மனைவிக்கு செய்யற கடமையை செய், பிள்ளைக்கு செய்யற கடமையை செய், பக்கத்து வீட்டுக்காரன் செய்யற கடமையை செய், எல்லாருக்கும் செய்யற கடமை பேலன்ஸ் எல்லாத்தையும் அது அதுக்கு கொஞ்சம் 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 டயத்தை ஒதுக்கிக்க. முழுசா இப்படி அப்படி கிடைக்காத, அப்படி அதிகமாக செய் என்று எதையுமே மார்க்கம் சொல்லல, ஒன்றே ஒன்றை தவிர. இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது மட்டும் பேசுற இடத்துல எல்லாம் அதிகமா செய், அதிகமா செய், அதிகமா செய். எப்படி பேசலாம் பாருங்க. அல்லாஹ் போர்க்களத்தை பத்தி பேசலாம். போருக்கு எதிரிகளை சந்திக்க போறீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா லகீதும் ஃபியாத்தன், நீங்கள் ஒரு அணியை ஒரு களத்திலே ஒரு போர் எதிரிகளை சந்தித்தால் ஃபஸ்புத்து, உறுதியாக நில்லுங்கள். தடுமாறிக்கிட்டு அப்படியெல்லாம் ஊச நேரத்தோடு நிக்காதீங்க, உறுதியா நில்லுங்க. வதுகுருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். போர்க்களத்துல போய் நிக்கிறீங்க, போர்க்களத்துல உங்களுக்கு வெற்றி வேணும். அந்த வெற்றி எப்படி கிடைக்கும் தெரியுமா? வெற்றிக்கான காரணத்தை ரெண்டு சொல்றான் அல்லாஹ். போர்க்களத்துல வெற்றி ஒண்ணு, நீ உறுதியா நிக்கணும். ரெண்டாவது அல்லாஹ்வை அதிகமா நினைச்சுக்கிட்டே நிக்கணும். அல்லாஹ் தான் வெற்றியை தர்றான், அல்லாஹ் தான் ஆற்றலை தர்றான், அல்லாஹ் தான் சிந்தனையை தர்றான், அல்லாஹ் தான் படையை தர்றான், அல்லாஹ் தான் எல்லாம் தர்றான் அப்படின்னு என்ன? என் படை பெருசு, பலம் இருக்குது, உடம்புல தினவு இருக்குது, வாலிபர்களா வச்சிருக்கிறோம், குதிரைகள் அவ்வளவு இருக்கு, ஒட்டகம் அவ்வளவு இருக்கு, ஆயுதங்கள் அவ்வளவு இருக்கு, அடிச்சு தூள் கிளப்பிடலாம் அப்படின்னு நினைக்காத. அல்லாஹ் கொண்டுதான் எல்லாம் நடக்குது. அல்லாஹ் இல்லாட்டி எதுவுமே இல்லை. அல்லாஹ் நினைச்சா தான் கையை தூக்க முடியும், அல்லாஹ் நினைச்சா தான் எதிரி அடிக்க முடியும், அல்லாஹ் நினைச்சா தான் வெற்றி கிடைக்கும், அல்லாஹ் நினைச்சா தான் அவனுக்கு தோல்வி வரும். எல்லாமே அல்லாஹ் தான், அல்லாஹ் தான், அல்லாஹ் தானே. ஒவ்வொரு செகண்ட்லையும் அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இரு. எப்படி? வதுகுருல்லாஹ கசீரன், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். இதையும் பேலன்ஸ்ல சேர்த்துக்கலாம்ல. அல்லாஹ்வையும் கொஞ்சம் நினைச்சுக்க, காலையில கொஞ்ச நேரம் நினைச்சுக்க, மதியானம் கொஞ்ச நேரம் நினைச்சுக்க, சாயங்காலம் கொஞ்ச நேரம் நினைச்சுக்க அப்படின்னு பேலன்ஸ் வண்டிக்குள்ள தொழுகையை மாதிரி, நோன்பை மாதிரி, தர்மத்தை மாதிரி, மத்த மத்த காரியங்களை எல்லாம் பேலன்ஸ் பண்ணது மாதிரி இதையும் கூட சேர்த்துக்கலாம்ல. இது அப்படிப்பட்ட சேர்க்கிற மேட்ரு இல்லை. இதுதான் எல்லாத்தையும் கண்காணிக்கிற, எல்லாவற்றையும் சரி பண்ணுகிற மேட்ரு. அதனால இது அதிகமா இருக்கும். இப்ப நம்ம ஜும்மாவுடைய வசனத்தை பார்த்தோம். ஜும்மா முடிஞ்சிருச்சு. ஜும்மா முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு வசனம் வருகிறது. ஃபைதா குலியத்தி ஸலாத், தொழுகை முடிந்து விட்டதென்றால், முதல்ல ஜும்மாவுக்கு வா, அல்லாஹ்வின் நினைவு ஊருன்னு சொல்லிட்டான். இப்ப அவர் வாச அத்தியாயத்தை வசனத்துல சொல்றான், ஃபைதா குலியத்தி ஸலாத், தொழுகை முடிந்து விட்டதென்றால், ஃபன்தஷிரு ஃபில் அருள், பூமியிலே பரவி செல்லுங்கள், வப்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வின் அருளை தேடுவதற்காக பூமியிலே பரவி செல்லுங்கள். அதோட முடிச்சிடலாம். வதுகுருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்துல வெற்றி வேணும். அவங்க அப்படியே மூளையை கசக்கி பிளான் போட்டு திட்டம் போட்டு ஒரு முடியே முடுங்க முடியாது.
நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிற உண்மை நேர் எதிரா இருக்கு. ஒரு பிளானும் இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு இடம் வந்து கையெழுத்து போட கூட தெரியாது. எப்படி இவன் 8-10 கோடி இருக்கும் போல அவன் வீடு. ஆமா, உனக்கு கையெழுத்து போட தெரியும், நீ first mark, first rank, gold medal, அதை வச்சு மாசம் 15,000 ரூபாய்க்கு வீட்டு வாடகை கொடுக்க முடியாம சிங்கி அடிச்சுட்டு உட்காந்துருப்பான். ஏ படிக்கும் போது அவன் அப்படிதான் கிடையாது. ஆமாப்பா, இப்ப என்னங்கிற, இப்ப அதுக்கு என்ன? உன் அறிவை கொண்டு நீ சம்பாதிக்கவும் இல்லை, அவன் முட்டாள்தனத்தை கொண்டு அவன் சம்பாதிக்கவும் இல்லை. ரெண்டுக்குமே அங்கிருந்து தான் வந்துச்சு. அங்கிருந்து வர்ற வழி, அந்த உதவி எப்படி வந்துச்சு தெரியுமா? அல்லாவே சொல்லிட்டான். அந்த உதவி எப்படி வரும் தெரியுமா? வியாபாரத்தை போ, வியாபார பள்ளியில உட்கார்ந்துகிட்டு இருக்காத, தொழுது தொழுதுன்னு கிடக்காத, தொழுது முடிஞ்சுட்டா தேடு. ஆனா தேடும் போது உனக்கு எப்ப ஜெயிப்ப வெற்றி பெறுவது தெரியுமா? வதுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ்வை அதிகமா நினைச்சு பாரு, நீ ஜெயிச்சிருவ. போர்க்களத்துல ஜெயிக்கணுமா? அல்லாஹ்வை நினை ஜெயிச்சிருவ. வியாபாரத்துல ஜெயிக்கணுமா? அல்லாஹ்வை நினை ஜெயிச்சிருவ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சி பாலக்கரையில் அமையவிருக்கும் தாருசலாம் பள்ளிக்காக நாம் ஏற்கனவே சுமார் 4000 ஸ்கொயர் ஃபீட் இடத்திற்கு பாதிக்கான தொகையை கொடுத்து அதை நாம் பதிவு செய்திருக்கிறோம். மீதி தொகைக்கான பங்கை ரமலானிலே நாம் அறிவித்தோம். 8000 பங்குகள் தேவை, ஒரு பங்கின் விலை 1000 ரூபாய் என்று சொல்லி நாளை முதல் ஒற்றைப்படை இரவை தேடுகின்ற முகமாக அதில் 1000 மாதங்களை விட சிறந்த நாள் ஒன்று இருக்கிறது என்பதற்காக அதில் எப்படியும் நம்முடைய நன்மைகளை கொள்ளையடித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இபாதத்துகள் செய்ய இருக்கிறோம். அதே அந்த 1000 மாதங்களை விட சிறந்த நாளை தேடுவது போல் நம்முடைய தாருசலாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொழக்கூடிய வகையில் ஒரு இடத்தை நாம் வாங்கி அதில் பள்ளி கட்ட இருக்கிறோம். ஆகவே அந்த 1000 மாதங்களை சிறந்த விட அந்த நாட்களிலே 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இபாதத் செய்கிற இந்த இடத்திலே வெறும் 1000 ரூபாயில் நாம் அதை பங்கு கொள்ள முடியும் என்கிற வகையில் நாம் ஒரு பங்கின் விலை 1000ஆக பகுத்து கொடுத்திருக்கிறோம். இடத்திற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்கி நாம் நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்துள்ள வேண்டும் என்றும் உங்களுக்கு கீழே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம் அருகில், நாகர்கோவில்.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் 2010 10 குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு
தற்போது 160 குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது.
இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜக்காத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல்ம், நம்பர் 64, பார்த்தசாரதி தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை 21.
Website darulilmhh.com. தொடர்புக்கு 9840725020, 9600055060.
சுத்தமான பசும்பாலில் செய்யப்பட்ட பன்னீர் மற்றும் குல்ஃபி இப்போது உங்கள் அருகில் உள்ள கடைகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்டுகளில். சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் டீலர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
உனக்கு அல்லாஹ்வுடைய நினைப்பு எங்க இருக்காங்க? ஐயோ அந்த பொருள் வீணாயிருவேன், ஐயோ இதை ஒரு 10 ரூபாய்க்கு வித்துடலாமே, இப்ப நான் லாபம் வந்துருமே, இப்ப நஷ்டமடைஞ்சிருமே, இப்ப விற்க கூடாது, அப்ப விற்கணும், அப்பதான் பெரிய அது இது போடு, பிளான் எல்லாம் போடு, தப்பில்லை, அந்த பிளானு குற்றம்னு சொல்லல. ஆனா அந்த பிளானுக்கு ஒவ்வொரு பிளானுக்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு அல்லாஹ்வை ஜாயின் பண்ணி அல்லாஹ் நினைச்சா தான் கிடைக்கும்னு நீ நம்பு. அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியோருக்கு செல்வத்தை விசாலமாக வழங்குகிறான், தான் நாடியோருக்கு செல்வத்தை சுருக்கிக் கொள்கிறான். அல்லாஹ் தான் செல்வம் கொடுக்கிறான், நம்பு. உன் திறமை தருது நம்பாது, உன் வியூகம் தருது நம்பாத. அதுக்காண்டி வியூகம் பண்ணாதேன்னு அர்த்தம் இல்லை, வியூகம் பண்ணு. ஆனால் உனக்கு கிடைத்த வெற்றி, உனக்கு கிடைத்த லாபம் உன் வியூகத்தால் வந்ததல்ல. கடலுக்கு பக்கத்துல ரிசார்ட்டை கெட்டி விட்டா என்னமா பிசினஸ். 2002க்கு முன்னாடி வந்துச்சு ஒரு சுனாமி, அடிதான் பாருங்க, கோடி கோடியா கொண்டு போட்டவன் ஒருத்தனே ஆளை காணோம். கடல் பக்கமா ஏ வேணாம்பா, சி வியூ அப்படின்னு விளம்பரம். நீங்கள் உங்கள் ஹோட்டலில் இருந்தபடியே அப்படியே கடலின் அலைகளை பார்த்து ரசிக்கலாம். அலையாவது மலையாவது ஓடு. அதுக்கு முன்னாடி அப்படியே கொட்டுச்சு பணம். கடற்கரையிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்திலே பார்க்கிற பொழுது அந்த அந்த நீல நிற கடல் அப்படியெல்லாம் விளம்பரம் பண்ணி கோடி கோடியா சம்பாதிச்சவன் அடுத்த 5 வருஷத்துல சோத்துக்கு ஓட்டாடியா போனான். ரியல் எஸ்டேட் இந்த இடத்துல பிச்சுக்கிட்டு உதறுது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 10,000 ரூபா, 15,000 ரூபா, 20,000 ரூபா, 25,000 ரூபா இடத்தை போடு. இன்னும் அடுத்த 2 வருஷத்துல எங்கேயோ போயிடும். டக்குன்னு பஸ் ஸ்டாண்டு தூக்கி எங்கேயோ தெற்கு வடக்க தூக்கி போட்டான். 10,000 ரூபாய்க்குள்ளது வெறும் 1000 ரூபாய் கூட போக மாட்டேங்குது. போன வருஷம் பிளான் அது. இந்த வருஷம் நீ ஒரு திட்டம் போட்ட, அல்லாஹ் வேற ஒரு திட்டம் போட்டான். உன் பிளான்னால வெற்றி கிடைச்சு நினைக்கவே நினைக்காத. அல்லாஹ் தான் அப்படின்னு அல்லாஹ் கொண்டு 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 நினை, அல்லாஹ் உனக்கு வெற்றி தரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழல் உனக்கு அமைச்சு கொடுப்பான். இன்னொரு வசனம் கேட்கிறேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு வசனம் அந்த தெரியும் தானே, எல்லாருக்கும் தெரியும் தானே? லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. அதோட முடியல மேட்ரு, அதுக்கு பின்னாடி ஒரு மேட்ரு இருக்குது. லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கு? உங்களுக்குன்னு சொன்னது பொதுப்படை இல்லை, யாருக்கு பின்னாடி விளக்குகிறது. லிமன் கான எருஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர பின்னாடி சில அளவுகோல போடுறான். யாருக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல முன்மாதிரி யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கிறார்களோ அவர்களுக்கும். அல்லாஹ் ரசூலை விரும்புறவனுக்கு தான் ரசூல் தான் பெரிய ஹீரோ. காசு பணத்தை விரும்புறவனுக்கு அம்பானி அதானி தான் ஹீரோ. ரசூலா எப்படி அவன் ஹீரோ நினைப்பான்? ஏ இவர் போற ரூட்ல போனாலும் ஒன்னும் சம்பாதிக்க முடியாது, போய் பேசாதங்காரு, ஏமாத்தாதங்காரு, திருடாதங்கிறாரு, அதெல்லாம் முடியுமா அப்படிமா. அவன் எவன்லாம் அதை பண்ணுதானோ அவன் தான் அவனுக்கு ஹீரோ. அப்ப நிஜமா அல்லாஹ் ரசூலை எவன் நம்புறானோ எதிர்பார்க்கிறானோ அவனுக்கு தான் அல்லாஹ் ரசூல் தான் ஹீரோ. இப்ப அல்லாஹ் சொல்றான், லிமன்கான எர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கிறாரோ அவருக்கும், வதக்கரல்லாஹ கசீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுகிறாரோ அவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல முன்மாதிரி இருக்கிறது. சும்மா ரசூலுல்லாஹ் முன்மாதிரி, ரசூலுல்லாஹ் முன்மாதிரி, அதெல்லாம் முன்மாதிரிலாம் கிடையாது, சும்மா பேருக்கு. நெசமா நீங்க வாழ்க்கையில காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் செலவு பண்ற நேரத்துல அதிகபட்ச நேரம் எதை எடுத்தாலும் அல்லாஹ்வோட உங்களுடைய கனெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இது அல்லாஹ் தான் தந்தான், இது அல்லாஹ் தான் செஞ்சான், அல்லாஹ் தான் அல்லாஹ் தான் எல்லாத்தையும் கொண்டு போய் ஜாயின் பண்ற ஆளா இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு முன்மாதிரி. ஜாயின் பண்ணலையா முன்மாதிரி இல்ல. திருக்குர்ஆனுடைய இன்னொரு அருமையான ஒரு வசனம் இருக்கிறது, சூரத்துல் அஹஸாப்னு நினைக்கிறேன், ஒரு தொடர். அதெல்லாம் கிராத்தா சில பேருடைய குரல்ல அந்த கிராத்தை கேட்கும்போது ரொம்ப ரம்யமா இருக்கும். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் மூமினீன வல் மூமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் காஷிஈன வல் காஷிஆத்தி வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத்தி வல் ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வல் ஸாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தம் வ அஜ்ரன் அலீமா. ரொம்ப அருமையா இருக்கும். சில பேருடைய குரல் எடுத்து இந்த வசனத்தை ஓதும் போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். அல்ல ஒரு பெரிய லிஸ்ட் போடுறான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும், பணிந்து நடக்கிற ஆண்களும் பணிந்து நடக்கிற பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பொறுமையுள்ள பெண்களும், நோன்பு வைக்கிற ஆண்களும் நோன்பு வைக்கிற பெண்களும், கற்பை பாதுகாத்துக் கொள்கிற ஆண்களும் கற்பை பாதுகாத்துக் கொள்கிற பெண்களும், இப்படியே ஒரு லிஸ்ட் போட்டுக்கிட்டே வரான். இவங்க எல்லாத்துக்கும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு இருக்கிறது, அல்லாஹ்விடத்துல நற்கூலி இருக்கிறது, பெரும் கூலி இருக்கிறது என்று சொல்லுகிற வசனம். கடைசியா சொல்றான், வத்தாக்கிரீன் அல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுகிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இதை சொல்லும் போது மட்டும் வார்த்தை எப்படி பயன்படுத்துறான்? வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத்தி, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிற ஆண்களுக்கும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிற பெண்களுக்கும்.
அதிகமாக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லல, அதிகமாக பணிந்து நடக்கிறேன்னு சொல்லல, அதிகமாக பொறுமையோடு இருக்கிறேன்னு சொல்லல, அதிகமாக கட்டுப்படுகிறேன்னு சொல்லல, அதிகமாக கற்பை பேணுகிறேன்னு சொல்லல. ஆனா அதிகம்ங்கிற சொல்லி எங்க வருது? திக்ருல மட்டும்தான் வருது. அல்லாஹ்வுடைய நினைவுல வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்கிற, நினைவு கூறுகிற, எண்ணி பார்க்கிற ஆண்களுக்கும் அல்லாஹ்வை அதிகமாக எண்ணி பார்க்கிற பெண்களுக்கும் அத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன், அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பையும் அஜ்ரன் அலீமா, மகத்தான கூலியையும் வைத்திருக்கிறான். அப்படியானால் இந்த தொழுகை அதை நோக்கி நம்மளை இழுத்துட்டு போகணும். அதிகமான நினைவு, அதிகமான சிந்தனை, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வை பற்றியா. அதெல்லாம் பெரிய சில பேர் நினைப்பாங்க, இதெல்லாம் ரொம்ப சூஃபி மாதிரி எப்ப பார்த்தாலும் அதுல முத்தி போனவங்க தான். கிடையாது. இயல்பான வாழ்க்கை வாழ்கிறவன் அப்படி வாழ முடியும். ரசூலுல்லாஹ் அப்படிதான் வாழ்ந்தாங்க, சஹாபாக்கள் இப்படி வாழ்ந்தாங்க, முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் இப்படி வாழ்ந்தாங்க, நாமளும் அப்படி வாழ முடியும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய தூக்கி சுமக்கிற சுமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு சிந்தனை மாற்றம். இந்த சிந்தனையை நாம டியூன் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் ரொம்ப சூப்பரா போகும். அந்த டியூனுக்கு எது பயன்படும்னு கேட்டா இந்த தொழுகை பயன்படும். அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை? அடுத்து அதுக்குள்ள வேற மேட்டர் இருக்கு. இப்ப நம்மளாம் தொழத்தான் செய்யறோம், ஆனா அந்த தொழுகை அது தரலையே, அதை நோக்கி நம்மளை தள்ளலையே. தொழுது முடிச்சுட்டு வந்து நம்ம இயல்பா தானே இருக்கிறோம், அடுத்த தொழுகை வரைக்கும் நான் கூலியை வாங்கலையே. அப்போ அடுத்து இன்னொரு சிக்கல் இருக்கிறது. தொழுகை என்று நாம எதை தொழுதோமோ, எந்த தொழுகையில என்ன மாதிரியான மிஸ்டேக் பண்ணமோ என்னன்னு தெரியலையே, அந்த மிஸ்டேக்குகளை கண்டறிந்து அதை சரி செய்வதன் வழியாக நாம அல்லாஹ்வுடைய இருக்கிற என்னுடைய வாழ்க்கை முழுவதும், நாள் முழுவதும், நேரம் முழுவதும் அல்லாஹ்வுடைய நினைப்பிலேயே கழிப்பதற்கான வாழ்வாக அந்த வாழ்வையை இந்த தொழுகை அமைத்து தரும். இந்த லைலத்துல் கத்ரில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிபாடு இந்த தொழுகை தான். சிறந்த வழிபாடா அதைத்தான் வலியுறுத்தினாங்க. அதிகம் அதிகமா அல்லாஹ்வோடு இணங்குங்க. நீங்க நெருங்க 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 அல்லாஹ்வுடைய நேசரா மாறிடுவீங்க. அல்லாஹ்வுடைய நேசரா மாறிட்டா உங்க கண்ணு அல்லாஹ்வுடைய கண்ணாக, நீங்கள் பார்க்கிற கண், நீங்கள் கேட்கிற காது, நீங்கள் பிடிக்கிற கை, நீங்கள் நடக்கிற கால் அனைத்துமே அல்லாஹ்விற்குரியதாக. அல்லாஹ்வுக்குரியதாக என்றால் அல்லாஹ் எதை விரும்புகிறானோ, அல்லாஹ் எதை அங்கீகரித்தானோ, அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அப்படிப்பட்டவற்றை மட்டுமே எல்லா நேரங்களிலும் பார்க்கிற, கேட்கிற, தொடுகிற, நடக்கிற மனிதர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்கிற உத்தரவாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப அதை நோக்கி நகரணும். நகர முடியலாட்டி ஒரு சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அந்த சிக்கல் என்னங்கிறத அடுத்து வரக்கூடிய நாட்கள் வாய்ப்பு இருந்தா இன்ஷா அல்லாஹ் நம்ம விவாதிக்கலாம்.
الله أكبر الله أكبر.